தைரியமா இருந்தாதான் சாதிக்க முடியும், சரியா?
சுமார் இருபது வருஷத்துக்கு மேலா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகராட்சி செயலாளர், இப்ப நகர்மன்ற தலைவர், இப்ப நடந்து முடிய தருவா தருவாயில் இருக்க சுமார் ஒரு நாலே முக்கால் ஆண்டுகால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
ஆமாம். ஆ. இதுவரை இல்லாத அளவிற்கு, சுதந்திரமானதிலிருந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த ஐந்து ஆண்டுகளில் உள்ள சாதனை வந்து மிகப்பெரிய சாதனைகள். வேதாரண்யம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒன்று வந்து நம்ம இந்தியாவுக்கே பேர் போன ஒன்று உப்பு சத்தியாகிரக, கண்டியில் மகாத்மா காந்தி, வேதாரண்யத்தில் ராஜாஜி பண்ணார். ஆறு மாதத்துலேயே உப்பள நல வாரியம் அமைத்து உப்பள தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணம், இப்போ மீனவர்களுக்கு எப்படி கொடுக்குறாங்களோ அதேமாரி உப்பள தொழிலாளர்களுக்கு ம வருஷத்துக்கு ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் முடிஞ்சு அக்டோபர் மாதம் ஐயாயிரம் ரூபா பணம் ஏறும்.
ம்.
இன்றைய நிலைமையில வேதாரண்யத்தில் மட்டும் மூவாயிரம் உப்பள தொழிலாளர்கள் இதில் பயன்படுறாங்க.
இந்த திட்டங்கள்லயே எனக்கு இந்த திட்டம் ரொம்ப பிடிச்சிருக்கு, மக்களுக்கு ரொம்ப பயன் தர வகையில இருக்கு அப்படின்னு எதை நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு ஒன்று புரியணும். என்னன்னா, மகளிர் உரிமை தொகை அப்படின்னு தலைவர் இதுக்கு பேர் வச்சதுடைய காரணம் என்னன்னா, ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு மகளிருக்கும் கிடைக்குது. இது சாதாரணமாக சில பேர் சொல்லலாம், என்ன மாதம் ஆயிரம் ரூபாய் தானே கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஆனால் ஒரு வருடத்துக்கு எவ்வளவு? பன்னிரெண்டாயிரம் ரூபாய். இது வரைக்குமே இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அப்போ ஒரு மகளிரை பொறுத்தவரை ஒரு பூ வியாபாரம் பண்ணுவாங்க, ஒரு காய்கறி. இப்போ வேதாந்தம் பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி வியாபாரம் பண்ணுறதுக்கு வெளியூர்லேருந்து தான் வர்றாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு விடியல் பேருந்தில் இலவசமாக வந்துடுறாங்க. வந்து இங்கே வந்து விற்று எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்துடுது. அப்போ ஒரு கால்குலேஷன், ஒரு கணக்கு போட்டு பாருங்கள். ஒரு பெண்ணிடம் ஆயிரம் ப்ளஸ் அது ஒரு எண்ணூறு, அறநூறு, ஆயிரம் அது வரைக்கும் மிச்சப்படுத்துகிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த திட்டம் ரெண்டு சேர்ந்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு சராசரியாக ஆயிரத்தி எண்ணூறு ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் அவர்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கிறது. இப்போ எங்கேயுமே பாருங்க, கஷ்டம்னு இல்லாத அளவுக்கு இந்த ஆட்சி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முத்தாய்ப்பான விஷயம் என்னன்னா, இது இந்த மகளிர் உரிமை தொகை தான்.
இப்போ நம்ம சட்டமன்ற தொகுதியில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நல்ல உட்கட்சி பூசல் நிறைய இருக்கு அப்படின்னு வெளியில பேசிக்கிறாங்க. பெரும்பகுதி பேசும்போது ஆஹ் இப்ப தொடர்ந்து மூன்று முறை வந்து உங்களுடைய தந்தை ஆஹ் மரியாதைக்குரிய மாமி அவர்கள் வந்து தொடர்ந்து மூன்று முறை எம்எல்ஏ வந்திருக்காங்க. திரும்ப இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா அண்ணன் எஸ்கே அவர்கள் தொடர்ந்து மூணு முறை எம்எல்ஏ. ஆனா இப்ப கடந்த ரெண்டு முறை தோல்விக்கான காரணமா நீங்க எதை பாக்குறீங்க? உண்மையிலேயே உட்கட்சி பூசல் இருக்கிறதா இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கிறதா?
ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு அஞ்சு புள்ள அண்ணன் அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க, அக்கா தங்கச்சிகள் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஒரு குடும்பம்னு வந்துட்டால் ஒன்றா இருப்பாங்க. இன்னொரு குடும்பத்தோட இந்த குடும்பத்துக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, அப்போ என்ன செய்வாங்க?
ம்.
இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்களா? அதுதான் எதிர்த்து நிற்கிறப்ப
இப்ப இந்த தொகுதியில வந்து யார் சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டாலும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்க தயாரா இருக்கிறீங்க எல்லாரும்.
எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் வேலை பார்க்கணும். அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. இதில் இன்னொரு
ஒருவேளை உங்களுக்கு இந்த தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டால், உங்களுக்கு தலைமையிலிருந்து இந்த தொகுதி வந்து எம்எல்ஏ ஆவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டால், நீங்க எந்த திட்டத்தை மக்கள்கிட்ட வந்து சொல்லி வாக்கு சேகரிக்க போறீங்க?
ம்.
என்ன இல்லைன்னா வேதாரண்யம் தொகுதிக்கு எதை புதுசா கொண்டு வர்றதுக்கான முயற்சியை நீங்க எடுத்து அதை மக்கள்கிட்ட கொண்டு கொண்டு போய் சேர்க்க போறீங்க? எதை சொல்லி ஓட்டு கேட்க போறீங்க?
ஆஹ், ரெண்டு விஷயம். ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் நகரமன்ற தேர்தலில் நின்று வெற்றி பெற்று நகராட்சி தலைவராக நாலு வருஷம் ஆகுது. இந்த நாலு வருடத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் வேதாரண்யம் நகராட்சியிலே செய்யாத அளவுக்கு திராவிட மாடல் ஆட்சியில் முதலமைச்சர்கிட்ட, அதேமாரி நம்மளுடைய நிர்வாக நகராட்சி நிர்வாக ஆஹ், அமைச்சர் நேரண்ணன்ட்ட, அதுமாரி பொறுப்பு அமைச்சர் இவங்களையெல்லாம் வச்சு நம்ம இந்த நகராட்சிக்கு எவ்வளவு செய்ய முடியும் அப்படிங்கிறத நான் இப்ப பண்ணியிருக்கிறேன்.
இப்ப இந்த முப்பத்தி ஏழு பேருக்கு வீடு கட்டுற மறுகட்டமைப்பு முதலமைச்சரின் மறுகட்டுமான திட்டத்தின் மூலமா வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆமாம்
இந்த முப்பத்தி ஏழு பேருமே உப்பள தொழிலாளர்கள் தானே?
ஆமாம், எல்லாருமே உப்பள தொழிலாளர்கள்.
ஆ
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி பதினேழு பேருக்கு பட்டா வாங்கி கொடுத்தது பக்கத்தில் தான்.
ஆ
இது வந்து சால்ட் இடம் அது.
ஆ
அதனால் அதில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு இந்த சுனாமி எப்போ கட்டி கொடுத்தது.
ஆ
அவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து இதாக அவங்களுக்கு என்ஓசி தான் கொடுத்துருந்தாங்களோ, இது பண்ண முடியலை.
ஆ
அப்போ தான் இது வந்து நம்ம மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஆஹ், அன்பில் மகேஷ் அவர்கிட்ட சொல்லி, நம்ம மீன் வளர்ச்சி கழக தலைவர் எங்களுடைய மாவட்ட செயலாளர் கௌதமன் அவர்களுடைய முயற்சியில் நாங்கள் நகராட்சியுடைய ஆணையர் நாங்கள்லாம் அதோடைய மெனக்கட்டு இப்போ இதில் யார் யாரெல்லாம் இங்கே இருக்காங்கங்கிறத கணக்கெடுப்படுத்தப்போ முப்பத்தேழு பேர் இங்கே இருக்காங்க.
ம் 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 ம்
அந்த முப்பத்தேழு பேருக்கும் இப்பொழுதைக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய வீடு மறு கட்டுமான திட்டத்தின் அடிப்படையில் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா, இரநூத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட்டு அதுக்கு சேங்ஷன் ஆகிருக்கு.
ம் ம்
இப்போ இவங்க கட்டி முடிச்சோடனே இன்னும் வேறு யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கும் கட்டி கொடுக்குறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம்.
இந்த வீடு வந்து இப்ப நீங்களே கட்டி கொடுக்குறீங்களா? அவங்க அவங்க கட்டிக்கணுமா?
அவங்க கட்டணும், அவங்க கட்டணும், அவங்க கட்டணும்.
அவங்க கட்டிக்கணும்.
நாலு தவணையாக பணம் கொடுப்போம்.
ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும்.
ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கொடுத்துருவாங்க.
சரி சரி.
அதுமாரி கொடுத்துருக்காங்க.
ம்
இது இல்லாமல் நம்ம வந்து மாண்புமிகு அஹ், நம்ம நகரத்துறை அமைச்சர் நேரன் அவர்கள், இது மாதிரி நம்ம பொறுப்பு அமைச்சராக இருக்கிற நம்ம முன்னாடி வந்து மெய்யநாதன் இருந்தார்.
ஆ ஆ
அதுக்கு பிறகு ரகுபதி அஹ், மாண்புமிகு அஹ், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அண்ணன் இருந்தார்.
ம்
இப்போ பள்ளி மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்காங்க.
ம்
இவங்க எல்லாருமே நம்மளுக்கு மிக ஒத்துழைப்பு கொடுத்து அதில் மிக எனக்கு பக்கபலமாக இருக்கிறது யாருன்னா நம்மளுடைய மா எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் அண்ணன் அவர்கள் வந்து என் எப்பொழுதுமே, ஏன்னா என்னுடைய தந்தை காலத்திலிருந்து என் வரைக்கும் அவர் ஒரு அண்ணன் தம்பியாகத்தான் நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம்.
ம் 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 ம்
அப்போ அவர் எந்த ஒரு விஷயமா நான் சொன்னாலும் சரி, உடனே சென்னை வரணும்னா வந்துடுவார்.
ம் ம்
உடனே கலெக்டர் பார்க்கணுமா பார்த்துருவாரு, அமைச்சர் பார்க்கணுமா அழைச்சிட்டு போய் பார்த்துருவாரு.
ம்
எதா இருந்தாலும் உடனே போய் பார்த்து உடனடியாக செய்து கொடுப்பதற்கு பண்ணியிருக்கிறோம்.
ம்
இன்னொரு குறிப்பாக சொல்லணும்னா இப்போதைக்கு நாங்கள் வந்து ஒரு இளைஞர்களை பேஸ் பண்ணி இங்கே விளையாட்டு அரங்கம் ஒன்று கேட்டிருக்கோம்.
ம்.
அது எங்களுக்கு கொஞ்சம் வந்தது கொஞ்சம் மாறி போயிடுச்சு.
ம்.
வர்ற நடப்பாண்டில் வந்து இது நீச்சல் குளம், உள் விளையாட்டரங்கம், வெளி விளையாட்டரங்கத்தோடு சேர்ந்த ஒரு அரங்கத்துக்கு இடமும் தேர்வு பண்ணிட்டாங்க. நம்ம அதையும் கொண்டாடுறதுக்கு எங்கள் திட்டங்கள் இருக்குது.
சரி சரி.
அதையும் செய்கிறதுக்கு நிச்சயமாக முயற்சி பண்ணுவோம்.
ஆ வேற நகராட்சியில என்ன முக்கியமான திட்டங்களை நீங்க வந்ததுக்கு பிறகு எதையெல்லாம் செயல்படுத்திருக்கீங்க?
குறிப்பாக சொல்லணும்னாக்கா பார்த்து கடந்த பைய பத்தாண்டுகளில் வந்து ஒரு மின்சார விளக்கு கூட புதுசாக போடலை.
ம்.
நாங்கள் வந்த உடனே ஒரு ஐநூற்றி முப்பது மின்சார விளக்குகள் புதுசாக அனுமதி வாங்கி போட்டிருக்கோம்.
ம். ஆ.
இது இல்லாமல் ஒரு எண்பது கிலோமீட்டர் தூர அளவுக்கு உள்ள சாலைகளை புதுசாக புதுப்பித்திருக்கிறோம். நான் சொல்கிற மாதிரி நகரமன்ற தலைவராக வந்த பிறகுதான் நமது மாண்புமிகு அமைச்சர் நேரு அவர்கள், அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுடைய துணையோட நம்ம மாவட்ட செயலாளர் கௌதமண்ணன் அழைச்சிட்டு போய் நமது அமைச்சர் கே மாண்புமிகு K K S R Ramachandran அவர்களை போய் சந்திச்சு இந்த தோப்புத்துறையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, முப்பது ஆண்டுகளுக்கு மேலே நிலவக்கூடிய ஃபைவ் செவன்ட்டி என்ற ஒரு பட்டா பிரச்சனை, அதை தீர்த்து கொடுத்து அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது பேருக்கு பட்டா இன்னைக்கு கொடுத்துருக்கோம்.
ம். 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 ம்.
இது நம்ம நகரமன்ற தலைவராக இருக்கிறப்ப தான் இதை செய்ய முடிஞ்சது.
ம்.
அதேமாரி இந்த பக்கத்தில் இருக்கிற ப நூற்றி பதினேழு பேருக்கு இவரோட உதவியோட பட்டா அவங்களுக்கும் கொடுத்தாச்சு.
ம். ம்.
அதேமாரி இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே நீண்ட கால பிரச்சனைகள்.
ஆ.
அது முப்பது வருடம், இதெல்லாம் சுனாமி சமயத்தில் கட்டின வீடுகள்.
ஆ. ஆ.
அதேமாரி மணியந்தீவில் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வீடு.
ஆ.
இது எல்லாமே நம்ம வந்து நகரமன்ற தலைவராக இருந்தால் நகராட்சி சம்பந்தம் இல்லாத விஷயமா இருந்தாலும் இந்த நகரத்துக்குள்ள இருக்கிற அடித்த அடிப்படையான தீர்க்கப்படாத பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம்
ஆ. இப்ப இந்த முப்பத்தி ஏழு வீடுமே உங்க முயற்சியில கொண்டு வரப்பட்டதுதான்.
ஆமாம், பட்டா கொடுத்தது நம்ம தான்.
ஆ, இவங்க ஏற்கனவே கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளா இந்த வீட்டுக்காக போராடிட்டு இருந்திருக்காங்க.
அதான் இப்போ இப்போ அவங்க இப்போ சொன்னாருல, அதாவது ஐந்து ஆண்டுகளாக அவங்க போராடிட்டு இருந்தாங்க.
ஆ, அதான்.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒவ்வொரு மழை காலத்திலையும் இதை பார்த்துருப்பீங்க, எல்லாமே ஊற்றும் உள்ளார சுத்துற டேமேஜ் ஆயிடுச்சு.
ம். ம்.
எங்களை நம்பி அவங்க ஒத்துக்கிட்டு வந்தாங்க.
ஆ.
வந்ததின் அடிப்படையில் அவங்களுக்காக செஞ்சு கொடுக்கணுங்கிற முயற்சியில் நம்ம திராவிட மாடல் நடத்தி கொண்டிருக்க எங்களுடைய நாயகன் தமிழக முதல்வர் தலைவர் அவர்களுடைய ஆட்சியில் நம்ம எதை போய் கேட்டாலும் நல்லது, மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சாங்கன்னா உடனே செய்து கொடுக்க தயாராக இருக்காங்க.
ஆ. ம். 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 உங்களுக்கு தேவையானதையெல்லாம் அந்தந்த துறை அமைச்சர்கள்ட்ட நீங்களே போய் மூவ் பண்ணி வாங்கிருக்கீங்க.
நிச்சயமாக, ஆமாம், நேரடியாக.
ஆ, நேரடியாவே.
அதே மாதிரி மாவட்ட செயலாளர் எங்களுடைய கௌதம நகரையும் அழைச்சிட்டு போய் தேவையானவைகளை பெற்று வாங்கி தருவோம்.
ம்.
மண் சாலையே இல்லாத ஒரு நகராட்சியாக இதை மாற்றி கொடுத்துருவோம். மண் சாலை, தார் சாலை, மண் சாலை, சிமெண்ட் சாலை, மண் சாலை ஃபேவர் பிளாக் சின்ன சந்தா இருந்தா அதுவே கிட்டத்தட்ட நெருக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரோடுகளுக்கு மேலே நாங்கள் மண் சாலையே கொண்டாந்துருக்கோம். தார் சாலையை மாற்றிருக்கிறோம், சிமெண்ட் சாலையை மாற்றிருக்கிறோம், ஃபேவர் பிளாக்காக ஒரு ஏழு இடத்துல போடுறோம், எல்லாமே செஞ்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாச்சு வேதாரண்ய நகராட்சிக்குள்ளார இருக்கிற நிறைய வாய்க்கால்கள் தூர்வாரவே இல்லை.
ம்.
ஏன்னா அந்த வாய்க்கால்கள் யார் நிர்வாகத்தில் இருக்குன்னே தெரியாமல் இருந்தது. அதில் கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் தூரம் அளவுக்கு வடிகால் வாய்க்கால்களை நாங்கள் தூர்வாரிடுவோம் நம்ம நகராட்சி சார்பாக.
ம்.
இப்போ அதுக்கு பிறகு இப்போ மூணு ஆண்டுகளில் எவ்வளவு மழை பெய்ந்தாலும் அந்த வடிகால் வாய்க்கால் வழியாக அது போயிடும்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, கிட்டத்தட்ட என்னுடைய தந்தையார் அவர்கள் நகரமன்ற தலைவராக இருந்தப்ப ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு வடிகால் ட்ரைனேஜ், சிமெண்ட் ட்ரைனேஜ் கட்டியிருந்தாங்க.
ம்.
அதுக்கு பிறகு பதினைந்து ஆண்டுகளில் யாருமே கட்டலை.
ம்.
இப்போ நாங்கள் ஒரு ஐந்து கிலோமீட்டருக்கு அனுமதி வாங்கி ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு எங்கெங்கெல்லாம் இதேமாரி வடிகால்கள் தேவைப்படுதோ அந்த இடத்துல எல்லாம் அந்த ட்ரைனேஜும் கட்டி கொடுத்துருக்கோம்.
ம். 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 ம்.
அது ஒரு நாற்பது கிலோமீட்ரு மண் வாய்க்கால்களை சரி பண்ணது.
ஆமா, தூர்வாரினதும் இது ஆ, இது மூடியோட போடணும்.
இது ஒன்று பண்ணியிருக்கோம். அது இது மூடியோட ட்ரைனேஜ் மூடியோட.
ஆ. ஆ.
அதேமாரி குறிப்பாக சொல்லணும்னா நீர்நிலைகளை மேம்படுத்தணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஆறு குளங்கள் நீர்நிலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழே நம்ம அதெல்லாம் தூர்வாரி சுற்றி நடைபாதைகள், விளக்குகள், அதுமாரி உட்கார்ற ஸ்டோன் பெஞ்சு எல்லாமே போட்டு அதுவும் செஞ்சுருக்கிறோம்.
ஆ. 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 ஆ.
அதேமாரி பார்த்திங்கன்னா நான் இங்கே வேதாரண்யத்தில் மொத்தத்துக்கே நாலே நாலு இடம் தான் பூங்காவுக்குன்னு உள்ள இடம்.
ம்.
இந்த நாலுக்குமே நாலு பூங்காவும் க கட்டி கொடுத்தாச்சு. இது மாதிரி வேதாரண்யத்தை தன்னிறைவான ஒரு நகராட்சியை பண்ணியிருக்கிறோம்.
ம். சரி.
இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா தமிழக முதல்வர் அவர்களுடைய தலைமையில் நடக்கக்கூடிய ஆட்சி, நகராட்சி நிர்வாகத்திற்குரிய மாண்புமிகு
ஆ. இது எல்லாவற்றுக்குமே உங்கள்ட்ட போதுமான நிதி இருந்திருக்கா? வேற வேற துறையிலேருந்து வாங்குறீங்க.
இல்லை எல்லாமே அதான் சொல்ல வர்றேன்.
ஆ.
நகராட்சி நிர்வாகத்துடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் மாண்புமிகு கே நேரு அவர்கள்ட்ட நம்ம எதை போய் கேட்டாலும் நான் வேதாரண்யத்துக்குன்னு கேட்டாக்க உடனடியாக தமிழக முதல்வருடைய வழிகாட்டுதலில் முத உடனடியாக எங்களுக்கு நிதி ஒதுக்கி கொடுத்துருவாங்க.
ஆ. ஆ. சரி.
எதை கேட்டாலும் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்ததுனால தான் பண்ணியிருக்கிறோம்.
ஆ.
இதே வேதாரண்ய நகரத்துக்கு மட்டும் நல்ல, இப்போ நகராட்சி தலைவராக இருந்தாலும் வேதாரண்யத்தில் உள்ள பக்கத்தில் ஒன்றியங்கள், அதில் உள்ள அந்த ஆத்மா குழு தலைவர்கள், ஒன்றிய செயலாளர், இவங்களுடைய பகுதியிலையும் என்ன கேட்குறாங்க.
ஆ. ஆ. சுற்று வட்டார பகுதிகளுக்கும். ஆ.
இப்போ அன்னைக்கு கலைஞர் வீடு கிட்ட திட்டத்துக்கு கேட்டிருந்தாங்க.
ம்.
அது வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்ட சொல்லி அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம்.
ம்.
அதுமாதிரி அங்கே மற்ற பக்கத்தில் உள்ள இடங்கள்லையும் எந்த இதாக இருந்தாலும் நம்ம அது செய்கிறதுக்கும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ம். சரி, இப்போ இதுவரைக்கும் இந்த க- கடந்த ஐந்து ஆண்டுகள் துவக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் இல்லாத அளவுக்கு கடன் சுமை வந்து தமிழ்நாட்டின் மேல இருக்கு. ஒன்பதரை லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமை. அதை பத்தி என்ன கருத்து சார்?
ஒரு கடன் வாங்கணும் ஒரு மாநில அரசுன்னா அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரம் வச்சுருக்காங்க. அந்த ஒரு பெர்சன்டேஜ், அந்த பெர்சன்டேஜுக்கு உட்பட்டு நம்ம கடன் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க வச்சிருந்த கடன் எவ்வளவு? நாலரை லட்சம்.
நாலரை லட்சம். ம்.
இப்போ நாலரை லட்சங்கிறது ஐந்து லட்சம் ஒம்பது ஒம்பதரை லட்சம்னு வந்திருக்குன்னா இந்த பொருளாதார வளர்ச்சி எவ்வளோ ஆயிருக்கு?
ம்.
பத்து பெர்சன்டேஜை தாண்டிடுச்சு ஒப்புற.
மற்ற மாநிலங்களோட ஒப்புரு பொழுது இருபத்தி ஒன்பது சதவீதம் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த கடன் விகிதம்.
கடன் விகிதம் குறைவுங்கிறது மற்ற மாநிலத்தோட குறைவு.
ம்.
அது வாங்கியிருந்தாலும் இது பொருளாதார வளர்ச்சி அடைகிறப்ப பார்த்தீங்கன்னா அதனால நம்ம பேசிக் இப்போ உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்தில் எடுத்துங்களேன், இப்போ நம்ம திடீர்னு தேவை ஒரு ஐயாயிரம் ரூபா கடன் வாங்குறோம்.
ம்.
ஆனால் நம்ம அதில் அதை வச்சு நம்ம ஒரு எட்டாயிரம் ரூபா சம்பாதிக்கிறோம், மூவாயிரம் ரூபா மிச்சப்படுறோமா இல்லையா?
ம்.
அதை தானே நம்ம இந்த இதை மாதிரி மக்களுக்கு வந்து நலத்திட்டங்கள் இதெல்லாம் கொடுக்குறோம்.
ம்.
இதுதான் வந்து ஒரு சர்க்கிள் ஆஃப்.
இப்ப நடக்க போற சட்டமன்ற தேர்தல், வரப்போற சட்டமன்ற தேர்தல், நம்மளுடைய வேதாரண்யம் தொகுதியை பொறுத்தவரை எல்லாவித கருத்து கணிப்புலையும் எஸ்கேவி பேரு, நம்ம என் வி காமராஜன் பேரு, உங்க பேரு, இது நிச்சயமா எல்லா இடத்துலயுமே உங்க பேரு இதுல இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? நீங்க வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல நீங்க போட்டியிடுற விருப்பம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் தலைமையிடம் விருப்ப மனு கேட்பாங்க, கேட்குறப்ப விருப்ப மனு கொடுப்பேன்.
ம்.
தலைமை முடிவு பண்ணுறது தான்.
ம்.
எங்கே பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற கட்சி மாதிரி கிடையாது, இவங்க தான் வேட்பாளர்கள்.
ம்.
இதில் வந்து தலைமை தான்.
ம்.
திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து யாரை நிறுத்தலாம் அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணி அவங்க அறிவிப்பாங்க.
ம்.
இங்கே திமுக பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் வேட்பாளர் தலைவர் தான், சின்னம் உதயசூரியன் தான். நான் வேதாரண்யம் தொகுதியிலே தலைமை எனக்கு உத்தரவு போட்டு நீ நில்லுன்னு சொன்னால், நான் நாலு வருடம் தலைவராக இருந்த பொழுது இந்த நகராட்சி இல்லாத பட்டா பிரச்சனையாக இருக்கட்டும், வீடு கட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் தலையிடுற மாதிரி இந்த தொகுதி முழுக்க இதே மாதிரி வேதாரண்ய நகராட்சி மாதிரி முதன்மையான ஒரு தொகுதியாக மாற்றுவேன் என்பதுதான் என்னோட முதல் பிரச்சாரமாக.
ம்.
மாண்புமிகு நேரண்ணன் அவர்கள், அன்பில் மகேஷ் அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அன்பில் மகேஷ் அவர்கள், அதே மாதிரி ஏற்கனவே இருந்த மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்கள், அதுக்கு முன்னாடி இருந்த மெய்யா மெய்யநாதன் அமைச்சர் மாண்புமிகு மெய்யநாதனுக்கு அப்புறம் அந்த பட்டா வாங்கி கொடுத்தோம் பொறுப்பு அமைச்சராக இருந்தப்போ.
ம். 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 பொறுப்பு அமைச்சராக இருக்கும்போது. ம்.
அதேமாரி மா மாண்புமிகு ரகுபதி அமைச்சர் அவர்கள் நம்ம பொறுப்பு அமைச்சராக இருந்தப்போ தான் இந்த பூந்த பட்டா ஏற்பாடு பண்ணோம்.
ம்.
அதுமாரி இப்போ இருக்கிற இந்த ஃபைவ் செவன்ட்டி நான் சொல்கிற எழுநூற்றி ஐம்பதுக்கும் இப்போ வந்து மாண்புமிகு நேரண்ணனுடைய சீரிய முயற்சியில், பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய முயற்சியில் நானும் மாவட்ட செயலாளர் அவர்களும் போய் இவங்க சொல்லி கே கே மாண்புமிகு கே கே சார் ராமச்சந்திரன் அவர்களை பார்த்து இந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அங்கே தீர்த்து விடுவோம்.
ம். ம். வேதாரண்யம் பெரிய கோவில் வந்து தமிழ்நாட்டிலே அதிக சொத்து மதிப்பு வந்து அதிகமாக வச்சிருக்க கோயிலில் ஒன்று. இந்த மாதிரி சுற்றுலாத்துறை இல்லை சு பயணிகள் வந்து இந்த சுற்றுலா பொழுதுபோக்கை ஏற்படுத்துகிற மாதிரி சுற்றுலாத்துறை சார்பாக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்து நகராட்சி சார்பாக ஏதாவது செஞ்சுருக்கீங்களா?
நிச்சயமாக செய்கிறதுக்குள்ள முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்போதைக்கு நான் நகராட்சி தலைவராக இருக்கிற காரணத்தினால நம்ம ராஜாஜி பூங்காங்கிறதுல வந்து கொஞ்சம் நம்ம செப்பனிட்டு எங்கள் எங்களுடைய தந்தையார் அவர்கள் தான் முத முத அதை வந்து ஃபேர் பிளாக் போட்டு ஒரு பெரிய ஸ்டேடியம் கட்டினாங்க.
ம்.
அந்த காம்ப்ளெக்ஸ் கட்டி நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ புதுப்பிச்சு புது காம்ப்ளெக்ஸை கட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது இல்லாமல் ஏரி, வேதாமிர்த ஏரின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த இடத்த சுற்றுலாத்துறமாக ஆக்கி படகு சவாரி வந்து இந்த மூணு மாவட்டத்தில் முதல் முதலாக படகு சவாரியே வேதாரண்யத்தில் நாங்கள் தான் கொண்டாந்தோம், படம் கொண்டாந்துருக்கோம்.
ம். படகு குழாம் கொண்டு வந்திருக்கீங்க. ஆ.
அதேமாரி வேதாரண்யத்துடைய நீங்கள் சொல்கிற இந்த தே இது கோயிலில் முத முத தேருக்குன்னு பத்து லட்ச ரூபா சேங்ஷன் பண்ணது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் கலைஞர் இருந்தப்போ தான்.
ம். ம்.
அதுக்கு பிறகு தான் மற்ற ஏற்பாடெல்லாம் பண்ணாங்க. இப்போ அந்த கோயிலோட நிலங்கள் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு ஏற்கனவே தலைவர் அவர்கள்ட்ட நாங்கள் அதை கொண்டு போய் சொல்லியிருக்கிறோம்.
ம். ம்.
அது சம்மந்தமான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அதுமாரி சுற்றுலாத்துறையாக இருக்க க கோடியாக்கரையை பொறுத்த வரைக்கும் வனவிலங்கு சரணாலயம், பறவைகள் சரணாலயம், இதை மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக ஆக்கி அதோட சேர்த்து வேதாரண்யத்தை சேர்த்து மிகப்பெரிய ஒரு சுற்றுலா ஒரு தலமாக ஆக்கணுங்கிறது எங்களுடைய முயற்சி.
ம். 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 ம்.
நிச்சயமாக வருங்காலங்களில் அதை செய்யறதுக்கு நிச்சயமாக நிச்சயமாக.
அதுக்கான முயற்சியிலையும் இருக்கீங்க. உப்பு உற்பத்திக்கு அடுத்ததா வேதாரண்யம் தொகுதியில பொதுவா இருக்கிறது வந்து மல்லிகைப்பூ சாகுபடி.
ஆமாம்,
மல்லிகைப்பூ சாகுபடியில வந்து விலை நிர்ணயம் எங்கேயுமே அது ஒரு பிரச்சனையா இருக்கு. ஒண்ணு ரொம்ப விலை கம்மியா போறது, இல்ல நம்ம எதிர்பார்க்கிற விலை கிடைக்கிறது இல்ல. அந்த விவசாயிகளுக்கு நீங்க என்ன செஞ்சு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? இந்த மல்லிகைப்பூ சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு மாற்றாகவோ அல்லது அந்த பூவுக்கு ஒரு விலை நிர்ணயம் பண்ற மாதிரியோ ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு நீங்க உங்கள்கிட்ட திட்டம் இருக்கா?
இல்லை உண்மை. அதாவது அது மட்டும் இல்லை, அதாவது நம்மளுடைய வேளாண்மைத்துறை அமைச்சர் போன பட்ஜெட்டில் கூட சொல்லியிருக்கார், புவிசார் குறியீடு வேதாரண்ய மல்லிகைக்கு.
ம்.
அப்போ அது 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 ஒரு அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்துருச்சுனாலே நம்மளுடைய மல்லிகையை நல்ல விலைக்கு விற்பதற்கு இதனால் என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை பார்த்து அதை செய்வதற்கு. அதுமாதிரி சவுக்கை, நீங்கள் அதையும் மறந்துடுறீங்க.
ம்.
சவுக்கையும் இங்கே மிகப்பெரிய இதாக போய் பல ஆண்டுகளாக சவுக்கையே போடாமல் இருந்தாங்க.
ம்.
அதற்கும் எப்படி ஒரு நிரந்தரமான வருமானம் கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது பார்க்கணும். அதேமாரி மாம்பழம், இங்கே நிறைய மாம்பழம் இது இருக்குது, அதுக்கு நம்ம நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதேமாரி இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற மக்கள் வானம் பார்த்த பூமி தான் நிறைய இடத்துல இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு அதுக்கு சம்பந்தமான நிரந்தர தீர்வுகள் என்ன?
ம்.
இப்போ நம்ம சட்டமன்ற உறுப்பினராக நம்ம ஆகும் பட்சத்தில் இது சம்பந்தமான என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்ய முடியும்? ஏன்னா இப்போ நகரமன்ற தலைவராக வந்த பிறகு தான் இதே மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சு அதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பார்த்து அந்த அமைச்சரை சந்தித்து நம்ம அதை தீர்வு கண்டோம். அதே மாதிரி இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்கள், இந்த விஷயங்களையெல்லாம் நம்ம செய்யறதுக்கு நிச்சயமாக பண்ணுவோம். இது மல்லிகை மட்டும் இல்லை, சவுக்கு மல்லிகை எல்லாத்துக்கும் நம்ம செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இது இருக்குது, தென்னை மரமும் இங்கே கொஞ்சம் அதிகம். அப்போ தென்னை சார்ந்த ஏதாவது உபத்தொழில்கள் ஏதாவது ஆரம்பிக்க முடியுமா? அதுமாரி இப்போ சிப்காட் அறிவிச்சிருக்காங்க நம்ம த நம்ம வேதாரண்ய தொகுதியில். அதில் இது சம்பந்தமாக கொண்டாந்து ஏதாவது கொண்டாந்து அவங்கள யாராவது நிறுவனங்களை கொண்டாந்து இதை இன்னும் அபிவிருத்தி, இன்னும் விலை நிர்ணயம் நல்லா பண்ண சொல்கிறதுக்கு ஏற்பாடு செய்ய முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய மனசுக்குள்ள நிறைய எண்ணங்கள் இருக்குது.
ம்.
இதை தாண்டி இன்னும் என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படிங்கிறது அப்பப்போ எவ்வளோ தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கோ அதை தீர்ப்பதற்கு நிச்சயமாக செய்ய முடியும். ஏனென்றால் நான் நம்பிக்கையுடன் சொல்வதற்கு ஒரே ஒரு காரணம், திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் நாயகன், அதே மாதிரி எங்களுடைய துணை முதல்வர். என்ன மக்களுக்காக பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம போய் அதனுடைய தீர்வு இதை காண வேண்டும் என்று அதற்குரிய விளக்கத்தை சொன்னால் நிச்சயமாக செய்து கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதற்கு நான் நகரமன்ற தலைவராக இருந்தபோது அந்த நாலு வருடத்தில் உணர்ந்ததால் தான் உணர்ந்த உணர்ந்ததால் தான் இந்த அளவுக்கு நாம் வேதாரண்யம் நகராட்சியை நல்லா வச்சிருக்கிறோம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி எந்த அளவுக்கு நம்ம செய்ய முடியுமோ செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
உங்களுடைய இந்த ரொம்ப பிஸி ஷெடியூல்ல எங்க வெற்றிலை பாக்கு டீமுக்காக நேரத்தை ஒதுக்குனதுக்கு உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயம்.
ரொம்ப நன்றி.